Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இன்றைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் தினமுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த panchakavya Vilaku வந்து ஏற்றுறது வழக்கம்ங்க. இந்த panchakavya Vilaku ஏற்ற ஏற்ற எனக்கு நிறைய பாசிட்டிவிட்டி கிடச்சிட்டு தான் இருக்குது. ஏதாவது ஒன்று வேண்டிக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனசில் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு 48 நாள் தொடர்ந்து ஏற்றும் போது அந்த பாசிட்டிவ் வைப்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக நினச்சது நடக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கான்ஃபிடென்ட்டை வந்து ஒன்று வந்து க்ரியேட் பண்ணுது ஒன்று. அதே மாதிரி இதோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லும் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே நம்ம வீட்டில் வந்து அந்த ஹோமம் பண்ண வாசனை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப நல்ல ஃபீல் கொடுக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லன்ச் வந்து ப்ரிப்பரேஷன் தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சப்பாத்தி தான் வந்து பண்ணேன். எப்போதுமே டெய்லி ஏதாவது ஒரு ரைஸ் வந்து பண்ணுவேன். தேங்காய் ரைஸ், லெமன் ரைஸ், அப்புறம் புதினா ரைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா எள்ளு சாதம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா புளி சாதம், அப்படி இல்லைன்னா ஒரு நாள் சாம்பார், ரசம். ஒரு நாளைக்கு பண்ணதை இன்னொரு நாள் ரிப்பீட் பண்ணாமல் தான் மேக்ஸிமம் வந்து நான் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கிறதுனால சப்பாத்தி வந்து பண்ணால் நல்லாயிருக்குங்கிறதுனால சப்பாத்திக்கு எல்லா காயும் போட்டு ஒரு சப்ஜி மாதிரி எல்லா காயும் போட்டு ஒரு கிரேவி ஆட்டம் வந்து ஒன்று பண்ணேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில பேருக்கு வந்து எங்கள் வீட்டில் டால் வேணும் அப்படிம்பாங்க. அதனால் அந்த பைத்தம்பருப்பை போட்டு தக்காளி அதெல்லாம் போட்டு ஒரு காரமான ஒரு டாலும் பண்ணேன். அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எங்கள் அம்மா வந்து வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இது தீனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து வருதுங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்டது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சாப்பிட்றேன். இதோட நேம் வந்து எனக்கு தெரில. நீங்கள் பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது இந்த நேம் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். எக்ஸலண்ட்டுங்க. அப்படியே நெய் வாசனை வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிடும்போது அந்த நெய் டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்தது. இது வந்து ஒரு ஸ்வீட்டு தான், ஆனால் மைல்டு ஸ்வீட்டாக தான் இருக்குது. வந்து இதை வந்து இந்த காரம் மாதிரி பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஜீராவில் போட்டு எடுத்திருக்காங்க. பட் இது மாதிரி நம்ம வந்து அந்த காரா சேவில் கூட நம்ம வந்து பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன். எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த panchakavya Vilaku வந்து பேக்கிங் வந்து வீட்டில் வந்து எப்போதுமே வந்து டெய்லியும் வந்து ஒரு மோர் தென் 50 பாக்ஸஸ்க்கு மேலே எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு பக்கம் பேக்கிங் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்பவே thank பண்ணணும். ஏன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து எனக்கு தினம் தினமே வந்து நிறையா கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் கஸ்டமைஸ்ட் ஆர்டரும் வந்து கொடுக்குறீங்க. ஒரு அட் ஏ டைம் வந்து ஒரு சில நாள் வந்து 100க்கு மேலே எங்களுக்கு பேக் வந்து வருது. இந்த டெம்பிள் ஆர்டர்ஸும் நிறையா வருது. இப்போ கார்த்திகை தீபம் வருதுனால இந்த மாதிரி கிஃப்ட் பேக் வந்து கேட்குறாங்க. ஒரு பேக்கெட்டில் வந்து 2 விளக்கு, ஒரு 4-5 திரி, அதுக்கப்புறம் நெய் பேக்கெட்டோட மஞ்சள் குங்குமத்தோட கூட ஒரு சில பேர் கிஃப்ட் பண்ணுறதுக்காக கேட்குறாங்க. அதுவும் வந்து நம்ம வந்து தரோம். ஸோ ஆஃபீஸ்க்கு வந்து குயிக்காக கிளம்புறதுக்கு வந்து ஒரு சில பியூட்டி ப்ராடக்ட் நான் இந்த ஃபிக்ஸ் டெர்மாவை பற்றி ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்பேன் உங்களுக்கு. ஸோ எக்ஸலண்ட்டாக நமக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு மேலே நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ராடக்டை வந்து நான் முழுசாக வந்து போடுறேன்.
ஸோ ஒரு குயிக்காக ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவை வந்து கிளென்சர். கிளென்சர் பண்ணதுக்கப்புறமா வந்து மாய்ஸ்சரைசர் தான் வந்து தேவைப்படும். ஃபிக்ஸ் தர்மாவோட துராவே பேரியர் ரிப்பேர் ஃபேஸ் மாய்ஸ்சரைசரை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். இது ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே லைட் ஜெல்லாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுது. ஃபேஸ் மாய்ஸ்சரைசருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு சூப்பரான சன்ஸ்க்ரீனும் வந்து நமக்கு வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 15 டேஸ்க்கு மேலே யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது இந்த சன்ஸ்க்ரீனு. ஸோ இது வந்து SPF 50 அப்படிங்கிறதுனால தாராளமாக நம்ம இதை தடவிட்டு சன்லைட்டில் வந்து போகும்போது அந்த அளவு வந்து இம்பேக்ட் வந்து பண்ணுறது கிடையாது. நம்ம ஸ்கின்னை வந்து டேமேஜ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. அதே மாதிரி ஃபிக்ஸ் தர்மா வந்து ஹேண்ட் க்ரீமும் வந்து நமக்கு ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்பவே மூணுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. வாசனையும் சரி, லைட் வெயிட் அந்த ஜெல்லே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து ஸ்கின்னோட ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு வந்து ஈஸியாக அப்சர்வ் ஆகிடுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்கின்னுக்கு எந்த டேமேஜும் சைடு எஃபெக்ட்டும் வந்து வரதில்லை. இது வந்து கிட்டத்தட்ட நான் மோர் தென் 15 இயர்ஸாக வந்து நான் ரெகுலராகவே டெய்லியே வந்து நானும் பப்பும் வந்து யூஸ் பண்ணுறோம். முக்கியமாக மாய்ஸ்சரைசர் க்ரீமும் சூப்பராக இருக்குது. அந்த சன்ஸ்க்ரீனும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. டக்குன்னு ஆஃபீஸ் போகிறதுக்கு நம்ம ஈஸியாக ரெடி ஆகிறதுக்கு இது மூணுமே இருந்தால் போதும். இதுக்கு மேலே வந்து லைட்டாக வந்து ஐப்ரோஸ், காஜல், அதுக்கப்புறம் லைட் நியூட் லிப்ஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆஃபீஸ் வந்து சீக்கிரம் வந்து ரெடி ஆகிட முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே நான் வந்து பண்ணல. ஸோ மாய்ஸ்சரைசிங் யூஸ் பண்ணேன், சன்ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் க்ரீம், இது மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். லைட் ஐப்ரோவோட நம்ம வந்து கிளம்பியாச்சு ஆஃபீஸு. ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி பொட்டிக்கோட ஒரு டிஸ்பேட்ச் தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு கஸ்டமர் வந்து பார்த்திங்கனாக்கா இதை மாதிரி பிரிண்டட் Sungudy saree வந்து வேணும் எங்கள் அம்மாக்காக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து வயசானவங்க ரொம்ப கட்டினா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி saree வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி நிறையா வந்து யூஸ் பண்ணி கட்டுவாங்க. இதை பார்க்கும்போது அதை தொடும்போதே அந்த அம்மாவோட ஃபீல் கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி ஒரு saree இது. ரொம்பவே அந்த மதர் அந்த சென்டிமெண்ட் அந்த டச்சு வந்து இருக்கும் அந்த சாரியை பார்க்கும்போதெல்லாம். ஸோ ஒன் ஆஃப் my ரொம்ப தெரிஞ்ச ஒரு கஸ்டமர் வந்து அவங்க அம்மாக்காக வந்து நிறைய சாரீஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து டிஸ்பேட்ச் பண்ணோம். இது தவிர வந்து பார்த்திங்கனாக்கா வயசானவங்களுக்கு நிறைய அந்த voyil saree அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை மாதிரி சாரீஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை மாதிரி ஸ்டாக்கும் வந்து இருக்குது. நீங்கள் இந்த panchakavya Vilaku வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணுன்னா அதுக்கான நம்பரும் போடுறேன். அதே மாதிரி இது ஸ்ருதி பொட்டிக்கோட வாட்ஸ்அப் குரூப் வேணும் ரெகுலர், இது மட்டும் இல்லைங்க, காட்டன் சாரீஸ் மட்டும் இல்லை, nighties, women's wear, churidar material, அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிற அத்தனை மார்க்கெட்டில் என்னென்ன சாரீ நமக்கு வந்து கிடைக்குதோ, even though Kanchipuram original silk காட்டன்லேருந்து பார்த்திங்கன்னா அத்தனையும் வந்து ஸ்ருதி பொட்டிக்கில் நமக்கு வந்து கிடைக்கிது. அந்த வாட்ஸ்அப் உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் வந்து ரெகுலர் அப்டேட் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து திரிஷா ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்கீங்க. Thank you so much. அந்த ட்ரெஸ்ஸஸும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ புக்கிங்கில் தான் நாங்கள் வந்து எடுத்துகிட்ருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸஸும் நாங்கள் கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே வந்து அனுப்பிச்சி வைக்கணும்.
ஸோ இப்போ வந்து பார்க்குறது எல்லாமே வந்து நைட்டி கலெக்ஷன்ஸு. ஸோ இது மாதிரி cotton varieties, night wears, women's clothing என்னென்னு வேணுமோ, இன்க்ளூடிங் ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி வேணும்னா கூட அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா சிதம்பரம் கவரிங் அந்த 1 கிராம் கோல்டு அதை மாதிரி ஜுவல்லரி கூட நம்மக்கிட்ட வந்து நீங்கள் அந்த ஸ்ருதி பொட்டிக்கில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். So Sungudy sarees, printed Sungudi, plain Sungudis, long border, short border, ரெட்டபெட்டா border, இது மட்டும் இல்லாமல் டெய்லி வியர்க்கு வயசானவங்க வியர் பண்ணுறதுக்கு voile saree, daily use sarees கூட நம்மக்கிட்ட வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்போட நம்பர் அண்ட் குரூப் லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. அது தவிர பஞ்சகவ்ய விளக்குக்கு நிறையா வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கான நம்பரும் நான் வந்து கொடுத்துருக்கேன். இம்மிடியேட்டாக ரெஸ்பான்ஸ் வர மாதிரி வேறு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். சொல்லிட்டேன், பை பை.